சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் கால பைரவா வசந்தகுமார் பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண மாரய மாரய சுவாக. ஓம் நமோ கால பைரவா வசந்தகுமார் பச பச தக தக ரண ரண.